இந்த கடையை இன்ஸ்டாகிராமில் மட்டும்தான் சீனியர் பார்த்துருக்கேன்.
ம்.
இன்னைக்கு தான் கண்டுபிடிச்சேன். ம், இந்தாங்க
ஆ இல்லை, எனக்கு வேணாம்.
சீனியர்.
ம். அக்கா. ஹலோ அக்கா. 9 மணிக்கு தானே? ஆ வந்துடுறேன் வந்துடுறேன் வந்துடுறேன்.
ஏன் சீனியர், அக்கானா ரொம்ப பிடிக்குமோ?
ஆமாம், சின்ன வயசுலேயே அப்பா அம்மா ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அக்கா தான் எல்லாமே.
Sorry senior.
மாமா ஆர்மியில் இருக்கார், அப்பப்போ வருவார். அதனால தான் நான் அக்கா கூடயே இருக்கேன்.
சீனியர், என்னை சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்கோங்க. எனக்கு நிறைய ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க, நம்மளை நல்லா பார்த்துப்பாங்க.
ம்.
ம்
ம். சாப்பிட போகலாம்.
ம், புடிங்க. சீனியர், 3 வருஷமா உங்களை யாருமே ப்ரப்போஸ் பண்ணலையா?
இல்லையே, ஏன்?
இல்லை, சும்மா கேட்டேன். ஹலோ. ஆ ஓகே, நான் பார்த்துக்கிறேன். சரி, நாளைக்கு தானே? ஓகே. சீனியர், யாருன்னு கேட்க மாட்டீங்களா?
ஏன்டி, உன் ஃபோனு உன் ப்ரைவேசி, நான் எதுக்கு இதெல்லாம் கேட்கணும்?
சூப்பர் சீனியர், இதனால தான் சீனியர் எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமாம், காலேஜ்னு சொல்லிட்டு என் கூட சுற்றிட்டு இருக்கியே, யாராச்சும் பார்த்து வீட்டில் சொல்லிட்டா என்ன பண்ணுவ?
ம் ம் വീട്ടിലെ കേട്ടാ ഞാൻ സീനിയറിനെ പ്രേമിക്കാന്ന് പറയും.
எது?
അമ്മ.
இப்போ சொல்லு.
സീനിയർ. അമ്മ. ഇല്ലമ്മ, ക്ലാസ് ഇനിയും കഴിഞ്ഞിട്ടില്ല. ഞാൻ മോണിയുടെ കൂടെ ബൈക്കിൽ വന്നേക്കാം. ആ
போகணுமா?
പോലാമാ.
வா போகலாம்.
ம்.